Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எப்படி எக் ஆம்லேட் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பேன் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளி, மிளகா, அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு முட்டையை அடித்து அதில் ஊற்றுங்க. எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கேற்ற போல் உள்ளியும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த பேனில் எண்ணெய் சூடானதும் அந்த நம்ம கலக்கி வச்சுருக்கிற முட்டை கலவையை அதில் அப்படியே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அங்கேங்கமாக நம்ம ஆனியன்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நல்லா வேகட்டுங்க. முட்டை நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போட போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் பெப்பர் போடலாம். இதுலேயே நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலாவை மேலே தூவிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, கூடிடக்கூடாது முட்டைக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம இப்போ கொஞ்சமாக பெப்பரை மேலே தூவ போகிறோம். இது வந்து நமக்கு முட்டை அப்படி தனியாக முட்டை டேஸ்ட்டு தெரியாமல் நமக்கு அந்த நல்ல மிளகோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போது முட்டை நல்லா வெந்துட்டுருக்குங்க. இந்த டைமில் நம்ம வந்து முட்டையை திருப்பி போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சைடில் அப்படிலாம் எடுத்து விட்டுக்கோங்க. அப்படின்னா நமக்கு முட்டை பிய்யாமல் ரவுண்ட் ஷேப்லேயே வரும். இப்போ மாற்றி போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ஷேப் சைடில் பேக்கில் வெந்திருக்க மாதிரி ஃப்ரண்ட்லேயே இப்போ வேகிறதுக்கு நம்ம வந்து அதுக்கு டைம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது ரெண்டு பக்கமும் வெந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு என்ன ஷேப்பில் எத்தனை துண்டு வேணுமோ அவ்வளோ பீஸை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு இப்போது 3 பீஸ் வேணும், அதனால நான் இப்படி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரெண்டாக வேணும், இல்லைனா முழுசாக வேணும்னா அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் இன்னொரு பிளேட்டுக்கு அதை வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து இன்னொரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஆம்லேட் போட்டிருக்கீங்கன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, முட்டை ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன், எனக்கு எவ்வளோ 3 பீஸ் கிடச்சிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.